ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக.
ஸ்ரீ குரு சரித்திரம் அத்தியாயம்- 44. நாமதாரகன் சித்தமுனியிடம் மேலும் என்ன நடந்தது கூறுங்கள் என்றான். கானகாபுரத்தில் தந்துகன் என்ற நெசவாளர் இருந்தான். அவன் தினமும் காலையில் மடத்தை பெருக்கி தண்ணீர் தெளித்து கோலங்கள் போட்டு தூரத்திலிருந்தே சுவாமியை வணங்கி சென்று தன் வேலைகளை செய்து கொண்டிருப்பான். அப்படி இருக்கையில் ஒரு சிவராத்திரிக்கு முன் அவன் உறவினர்கள் எல்லாம் ஸ்ரீசைலத்திற்கு செல்ல முற்பட்டு அவனையும் அழைத்தார்கள். அதற்கு அவன், அந்த ஸ்ரீசைல மல்லிகார்ஜுனர் இங்கேயே குரு ரூபத்தில் இருக்க வீணாக அங்கு ஏன் போக வேண்டும், ஆகையால் நான் வரமாட்டேன் என்றான். இவன் ஒன்றும் தெரியாத மூடன் என்று நினைத்து உறவினர்கள் எல்லோரும் ஸ்ரீசைலம் சென்று விட்டார்கள். தந்துகன் என்றும் போல் மடத்திற்கு வந்தவுடன் ஸ்ரீகுரு அவனை பார்த்து, ஏனப்பா உன் உறவினர்களெல்லாம் சிவராத்திரிக்கு ஸ்ரீசைலம் செல்கிறார்களே, நீ ஏன் செல்லவில்லை என்று கேட்டார். அவன், தேவா, என் உறவினர்கள் மூடத்தினால் அங்கே இருக்கும் ஒரு கல்லை பார்க்க சென்றார்கள், உங்கள் பாதங்களில் இல்லாத சேத்திரம் ஏது என்று கூறி குருவை வணங்கி அவன் வேலையை செய்து வீட்டிற்கு சென்று விட்டான். சில நாட்களுக்கு பிறகு சிவராத்திரி வந்தது. அன்று தந்துகன் உண்ணாவிரதம் இருக்க நினைத்து சங்கமத்திற்கு சென்று அங்கு நீராடி ஸ்ரீகுருவை பார்த்து வணங்கி அவரில் அருகில் உட்கார்ந்தான். அப்பொழுது சுவாமி, அப்பனே, உன் உறவுக்காரர்களெல்லாம் மல்லிகார்ஜுனரை தரிசிக்க ஸ்ரீசைலம் சென்றிருக்கிறார்கள் போலும், நீ மட்டும் இங்கே இருக்கிறாய், இதற்கு முன்பு என்றாவது ஸ்ரீசைலம் சென்றிருக்கிறாயா என்று கேட்டார். சுவாமி, அதற்கு அவன், சுவாமி, உங்கள் பாதங்கள் தவிர வேறு ஏதும் எனக்கு தெரியாது, உங்கள் பாதங்களிலேதான் நான் எல்லா சேத்திரங்களையும் காண்கிறேன் என்று கூறினான். அவன் பக்திக்கு சந்தோஷப்பட்டு, அப்படியானால் உன்னை ஸ்ரீசைலம் கொண்டு செல்கிறேன், கண்களை மூடிக்கொண்டு என் பாதங்களை பிடித்துக்கொள் என்று சொன்னார். அவனும் அப்படியே செய்தான். ஒரு நொடியில் சுவாமியும் அவனும் ஸ்ரீசைலத்தில் உள்ள பாதாள கங்கை அருகே சென்று அவனை கண்களை திறக்க சொன்னார். அவன் கண்களை திறந்து பார்க்கையில் திரளாக மக்கள் கூடியிருந்ததை பார்த்து திகைப்புடன் சுவாமியை பார்த்தான். சுவாமி, இதுதான் ஸ்ரீசைலம், நான் இங்கேயே இருப்பேன், நீ போய் மொட்டையடித்து கொண்டு குளித்து ஸ்ரீ மல்லிகார்ஜுனரை சேவித்து வா என்று சொல்லி அனுப்பினார். தந்துகன் ஸ்ரீகுரு சொன்னது போல் செய்து சந்தனம் பூ முதலியவை எடுத்துக்கொண்டு மல்லிகார்ஜுனரை தரிசிப்பதற்காக சன்னிதானத்திற்கு செல்லும் பொழுது ஊருக்காரர்கள் அவனை பார்த்து அவனிடம், நாங்கள் கூப்பிடும் பொழுது வராமல் இப்பொழுது எப்படி வந்தாய் என்று கேட்டார்கள். அதற்கு அவன், இன்று காலையில் நான் சங்கமத்தில் குளித்து ஸ்ரீகுருவிடம் சென்றேன், அவர்தான் என்னை நொடி பொழுதில் இங்கு கொண்டு வந்து சேர்த்தார் என்று சொல்ல, அதில் சிலர் இவன் பொய் சொல்கிறான், நம் பின்னாலேயே வந்திருக்கிறான் என்று நினைத்தார்கள். அவன் பூஜை செய்வதற்காக மல்லிகார்ஜுனர் ஆலயத்தினுள் சென்ற பொழுது அவனுக்கு அங்கே சிவலிங்கத்திற்கு பதிலாக குருமூர்த்தியே தென்பட்டார். அங்கே பக்தர்கள் செய்யும் பூஜைகளை எல்லாம் ஸ்ரீகுருவுக்கே செய்வது போல தென்பட்டது.
அதை பார்த்த தந்துகன் ஸ்ரீகுருதான் அந்த சங்கரர் என்று எண்ணி மல்லிகார்ஜுனரை பூஜை செய்து மிக்க சந்தோஷத்துடன் ஸ்ரீகுருவிடம் வந்தான். ஸ்ரீகுரு அவனிடம், நீ சில நேரம் இங்கே இருந்து உன் உறவினர்களுடன் வருவாயா, இல்லை என்னுடன் வருவாயா என்றான். அவன், தேவா, மல்லிகார்ஜுனர் சந்நிதியில் நான் ஒரு விந்தையை பார்த்தேன். அங்கே மல்லிகார்ஜுனருக்கு பதிலாக நீங்கள் இருந்து பக்தர்கள் செய்யும் பூஜையை பெற்று கொண்டிருந்தீர்கள். பக்கத்தில் இருக்கும் உங்களை தெரிந்து கொள்ளாமல் மூடர்கள் இவ்வளவு தூரம் ஏன் வருகிறார்களோ புரியவில்லை என குருமூர்த்தி அவனிடம், ஈசன் உலகமெல்லாம் ஒருவராக இருக்கிறார். ஆனால் தலத்தின் விசேஷத்தை பொறுத்து அதன் பெருமை இருக்கும் என்று கூற, அப்படியானால் இந்த தலத்தின் மகிமையை எனக்கு கூறுங்கள் என்று வேண்டினான். தந்துகா, மகா சிவராத்திரி அன்று சிவசேத்திரத்தில் எவ்வளவோ மகிமை இருக்கிறது. முன்பு கிராத நாட்டை விமர்சன் என்ற அரசர் ஆண்டு கொண்டிருந்தார். அவன் சிவபக்தனாக இருந்தும் நல்லது தீயது என்ற பேதம் இல்லாமல் இந்திரிய சுகங்களை அனுபவித்துக் கொண்டும் பெண் பித்தனாகவும் இருந்தான். அப்படி இருந்தும் வேலை தவறாமல் சிரத்தையுடன் லிங்கார்ச்சனை செய்தும் ஈசனை பாடி ஆடியும் அவரிடம் சேவை செய்து வந்தான். அவன் மனைவி குமுதவதி நல்ல குணமுடையவள். அவள் தன் கணவர் தீயவராக இருந்தும் வேலை தவறாமல் மிக பக்தியுடன் ஈசனை ஆராதிக்கிறார். இதற்கு என்ன காரணமோ அவரையே கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்து ஒரு நாள் தன் கணவரிடம், நான் உங்களை ஒரு கேள்வி கேட்பேன், தவறாக எண்ணாமல் பதிலை சொல்லுங்கள். உணவிலும் நடத்தையிலும் எவ்விதமான கோட்பாடும் இல்லாமல் இருக்கும் நீங்கள் எப்படி ஈசனிடம் இப்படி ஒரு திடமான பக்தி கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு மன்னர் சிரித்து, என் பிரியமானவளே, எனக்கு முற்பிறவியின் ஞானம் இருக்கிறது. அதை சொன்னால்தான் உன் சந்தேகம் தீரும். நான் முற்பிறவியில் ஒரு யாதவ வீட்டில் நாயாக பிறந்து வளர்ந்தேன். ஒரு மகா சிவராத்திரி அன்று என் எஜமானர் வீட்டில் உண்ணாவிரதம் இருந்தார்கள். ஆகையால் எனக்கு உணவு கிடைக்கவில்லை. உணவை தேடி மக்கள் கூடியிருந்த சிவன் கோயிலிடம் வந்தேன். எனக்கு உண்ண உணவு ஏதாவது கிடைக்கும் என்று நினைத்து கொண்டு கோவிலுக்குள் சென்றேன். அங்கு தெரிந்து கொண்டிருந்த என்னை பார்த்தவர்கள் நாய் கோவிலுக்குள் வந்து விட்டதென்று சொல்லி என்னை விரட்டினார்கள். நான் அவர்களிடமிருந்து தப்பிப்பதற்காக உள்ளே 3 முறை வலம் வந்தேன். அப்பொழுது சிலர் என்னை அடிக்க வந்தார்கள். அவர்களிடமிருந்து தப்பிப்பதற்காக மூலவர் சந்நிதிக்குள் நுழைந்தேன். அப்படி மகா சிவராத்திரி அன்று ஈசனை தரிசித்தேன். பிறகு அவர்கள் கதவை மூடி கோயில் உள்ளேயே என்னை சாகடித்தார்கள். அப்படி மகா சிவராத்திரி அன்று ஏதும் உணவு கிடைக்காமல் உண்ணாவிரதம் இருந்து கோவிலின் உள்ளே 3 முறை வலம் வந்து ஈசனை தரிசித்து அன்றே இறந்த புண்ணியத்தால் இந்த பிறவியில் மன்னனாக பிறந்து ஈசன் வழிபாட்டில் ஆர்வம் கொண்டிருக்கிறேன். ஆனாலும் முற்பிறவியில் நாயாக இருந்ததினால் இப்பிறவியில் அந்த நாய் புத்தி என்னை விடவில்லை. ஏன் இப்பொழுது நடத்தை தவறானது என்று தெரிந்திருந்தாலும் அதை மாற்றிக்கொள்ள இயலவில்லை என்றார். இதை கேட்ட அரசி, மன்னா, சிவன் அனுகிரகத்தால் ஞானம் பெற்றவர் ஆனதினால் உங்களுக்கு முக்காலங்களும் தெரிந்திருக்கிறது. தயவுடன் என் முற்காலத்தை பற்றி கூறுங்கள் என்று வேண்டினாள். விமர்சனர் சிரித்து, இனியவளே, முன்பு நீ ஸ்ரீசைலத்தில் பெண் புறாவாக இருந்தாய்.
ஒரு நாள் நீ இறைச்சி துண்டு ஒன்றை மூக்கில் கவ்விக்கொண்டு போகையில் கழுகு ஒன்று பார்த்து அந்த இறைச்சியை பிடிக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் உன்னை துரத்தியது. நீ அதனிடமிருந்து தப்பிக்க கோயில் கோபுரத்தை 3 முறை வலம் வந்து அதன் மேல் உட்கார்ந்தாய். அப்பொழுது கழுகு வந்து உன்னை சாகடித்தது. சிவாலயத்தை 3 முறை வலம் வந்து ஆலயத்திலேயே இறந்ததினால் இப்பிறவியில் சிவபக்தனான எனக்கு மனைவியாகி அரசியானாய் என்றான். அதை கேட்ட அரசி, நாதா, இன்று முதல் நான் இன்னும் பக்தியுடன் ஈசனை பூஜை செய்வேன். மேலும் வரும் பிறவியில் நடக்க இருப்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று உங்களை வேண்டுகிறேன் என்றாள். பிரியசகியே, நான் சிந்து நாட்டின் அரச குமாரனாக பிறப்பேன். நீ ஸ்ருஜன்ய நாட்டின் அரசகுமாரியாக பிறந்து என்னை மணம் செய்து கொள்வாய். பிறகு நான் சௌராஷ்டிரிய நாட்டின் அரச மகனாய் பிறந்து லிங்க நாட்டின் அரச மகளாய் பிறந்த உன்னை மணப்பேன். அடுத்த பிறவியில் நான் காந்தாரா நாட்டின் அரச குமாரனாக பிறந்து மகத நாட்டு அரச மகளாய் பிறந்த உன்னை மணப்பேன். அடுத்த பிறவியில் அவந்தி நாட்டின் அரசனாக என்னை தசர்ண அரச குமாரியாக பிறந்து மணப்பாய். அடுத்த பிறவியில் அனந்தன் என்ற மன்னனாக பிறப்பேன். நீ யயாதி வம்சத்தில் பிறந்து என் ராணியாவாய். அதற்கு அடுத்த பிறவியில் பாண்டிய நாட்டின் அரசனாக பிறப்பேன். என் பெயர் பத்மவர்ணன். நீ விதர்ப்ப நாட்டின் அரசவையில் சுமதியாக பிறந்து சுயம்வரத்தில் என்னை மணப்பாய். அந்த பிறவியில் நம் யஜ்ஞங்கள், யாகங்கள், தான தர்மங்கள் செய்து தேவதைகளையும் பிராமணர்களையும் பூஜை செய்து கொண்டு வயதான சமயத்தில் அகஸ்திய முனிவரால் துறவிகளாகி இறந்த பின் முக்தி அடைவோம். இதெல்லாம் நம்முடைய சிவபக்தியினால் நடப்பது. ஆகையால் நாம் ஸ்ரீசைலம் சென்று மல்லிகார்ஜுனரை பூஜை செய்து வருவோம் என்றார். தந்துகா சேத்திர மகிமையை பார்த்தாயா? அதன் மகிமையினால் ஒரு நாயும் புறாவும் அரசர்களாக பிறந்து முக்தியை பெற்றார்கள். நீ இனி சிவனை ஆராதனை செய். கந்தர்வபுரத்தில் இருந்த மல்லிகார்ஜுனருக்கு சமமான கல்லேஸ்வரன் இருக்கிறார். நீ அவரை ஆராதனை செய் என்றார். தந்துகன், சுவாமி, நீங்கள் ஏன் இப்படி கூறுகிறீர்களோ தெரியவில்லை. எனக்கு மல்லிகார்ஜுனரிடத்தில் நீங்கள் தான் தரிசனம் கொடுத்தீர்கள். எங்கும் நிறைந்தவனும் பரஞ்சோதி சொரூபமாக இருக்கும் உங்களை சரணடைந்த என்னை ஏன் சிவபூஜை செய்ய சொல்கிறீர்கள்? நீங்களன்றி வேறு தெய்வம் இல்லை என்று சொல்லி அவர் பாதங்களை தொட்டு வணங்கினான். ஸ்ரீகுரு, சரி, அப்படியே ஆகட்டும். நீ கண்களை மூடிக்கொண்டு என் பாதங்களை பிடித்துக்கொள். நாம் சங்கமத்திற்கு செல்வோம் என்று சொல்லி நொடி பொழுதில் சங்கமத்தை வந்தடைந்தார்கள். இந்த சமயத்தில் கானகாபுரவாசிகள் எல்லோரும் சிவராத்திரி என்று சுவாமியை தரிசிக்க வேண்டும் என்ற நோக்குடன் மடத்திற்கும் சங்கமத்திற்கும் வந்து பார்த்த பொழுது ஸ்ரீகுரு காணாததினால் வேதனையுடன் வீடு திரும்பினார்கள். சங்கமத்தில் ஸ்ரீகுரு இதை தெரிந்து கொண்டு தந்துகனை ஊருக்குள் அனுப்பி எல்லோரையும் வரவழைத்தார். அவனை பார்த்த அவர்கள், நீ எங்கே சென்றாய்? மொட்டை எங்கே அடித்தாய் என்று கேட்டார்கள். தந்துகன், நான் ஸ்ரீகுருவுடன் ஸ்ரீசைலம் சென்று வந்தேன். இதோ அங்கிருந்து கொண்டு வந்த பூக்களும் பிரசாதமும் என்று சொன்னான். நீ காலையில் இங்கிருந்தாய், அதற்குள் எப்படி ஸ்ரீசைலம் சென்று வர முடியும் என்றார்கள். அதற்கு அவன், ஸ்ரீகுருதான் ஒரு நொடி பொழுதில் ஸ்ரீசைலம் கொண்டு போய் திரும்ப கொண்டு வந்தார் என்றான். அப்பொழுது எல்லோரும் ஆனந்தமாக ஸ்ரீகுருவை பூஜித்தார்கள். சில நாட்களுக்கு பிறகு ஸ்ரீசைலம் சென்ற ஊர்க்காரர்கள் திரும்பி வந்து தந்துகனை ஸ்ரீசைலத்தில் பார்த்தது பற்றி கூறுகையில், அதுவரையில் தந்துகனின் பேச்சை நம்பாதவர்கள் அவன் சொன்னது உண்மை என்று நம்பி ஸ்ரீகுருவின் பெருமையை புகழ்ந்தார்கள். இப்படிப்பட்ட குரு மகிமையை அமிர்தம் என்று நினைத்து யார் பருகுவார்களோ அவர்களில் ஸ்ரீகுருவின் கிருபையை பெறுவார்கள் என்று சித்தமுனி நாமதாரகனிடம் சொன்னார்.